ஏழரை சனியில் படிப்பு வருமா? ஏழரை சனி அப்படிங்கிறது 30 வருடம். முதல் 30 வயதில் முதல் சுற்றாகவும், 30 to 60 வயதில் இரண்டாவது சுற்றாகவும், 60லேருந்து 90 வயசில் மூன்றாவது சுற்றாகவும் வரும். இதில் முதல் சுற்று 30 வயதில் 12 வயதுலேருந்து 23 வயதுக்குள்ளே தான் நம்ம வந்து ஒரு உயரிய படிப்புகளை படித்து முடிக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு ஏழரை சனி நடந்தால் படிப்பில் அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமா? படிப்பு நல்லா வருமா? மனப்பாட சக்திகள் ரொம்ப சூப்பராக அமையுமா? தேர்வுகளில் வெற்றி பெறுவார்களா? உயர்ந்த மதிப்பெண் எடுக்க முடியுமா? அந்த மதிப்பெண் மூலம் உயர்கல்வி யோகம், நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுமா? அப்படின்னு பல கேள்விகள் இன்று மாணவ மாணவிகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், பெற்றோர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், ஆசிரியர்களும் அதற்குரிய எஃபெக்டெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நமக்கு வந்து இந்த அஸ்ட்ராலஜி பிரகாரம் இந்த 12 வயதிலிருந்து 23 வயது வரைக்கும் ஏழரை சனி வரும்போது, அப்போது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தால் படிப்பில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கான்செப்ட் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் அப்படிங்கிறது ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது. அப்போது நம்ம படிக்கிற காலகட்டத்தில் ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணணும். அதில் கொஞ்சம் நம்ம சார் நாளைக்கு படிச்சுக்கலாம் சார், சேர்த்து வச்சு படிச்சுக்கலாம் சார் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அந்த படிப்பு நமக்கு கொஞ்சம் இறக்கமாக இருக்கும். அது வரைக்கும் ஒரு 12 வயசு வரைக்கும் கூட ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருப்போம், நல்ல மதிப்பெண் எடுத்திருப்போம். இப்போ சார் நான் வந்துட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கை குறைச்சிட்டேன், மதிப்பெண் கொஞ்சம் குறையுது, கொஞ்சம் நான் எதிர்பார்த்த, அதாவது இப்போ தான் சொல்லுவோம் நம்ம எதிர்பார்த்த கொஸ்டின்லாம் வரல, ஏன்னா படிக்கலை. ஏன் படிக்கலை? நாளைக்கு படிச்சுக்கிடுவோம், நாளைக்கு படிச்சுக்கிடுவோம். அப்போ இதுக்கு காரணம் அப்படின்னு மெதுவாக ஏழரை சனியை நம்ம சொல்லுவோம். ஆனால் ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உயர்கல்வி கிடைக்கும். அப்போ ஏழரை சனி நடக்கக்கூடியவர்கள் நம்ம 15 வயதில் 10th standard படிப்போம். நல்ல தினமும் விநாயகரை கும்பிடுங்க. காலையில் ஓம் கங் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை டெய்லி காலையில் பாராயணம் பண்ணிவிட்டு உங்கள் படிப்பில் அதிக கான்சென்ட் பண்ணுங்கள். அதிகாலையில் எழுந்து படிங்க. படிச்சுட்டு நம்ம படிக்கிற காலத்தில் கொஞ்சம் சரியாக லிஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இதை மெமரபிளை மறுபடியும் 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 கொண்டுட்டு வந்தீங்கன்னா ஏழரை சனி உங்களை என்ன செய்யாது, இது பண்ணாது. சார் படிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் ஈடுபாடே இல்லை அப்படின்னு சொன்னால் கஷ்டம். அதே மாதிரி 12th standard படிக்கிறீங்க, நல்லா வந்து இப்போ தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு முதல்ல உள்ளவங்கெல்லாம் என்ன செஞ்சுருப்பீங்க, ஒரு சயின்ஸ் குரூப் எடுத்திருப்பீங்க, மருத்துவத்தை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படிம்பீங்க. நல்ல ஹயக்ரீவருடைய வழிபாடு நல்லா பண்ணுங்க.
பெருமாளுடைய வழிபாடு, ஹயக்ரீவருடைய வழிபாடு நீங்கள் பண்ணும்போது அந்த மருத்துவ பலம் கிடைக்கும். ஆனால் அதுக்காக என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் உங்களுடைய அந்த ஒரு 1 இயர் 2 இயரை வந்து நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. நீட்டு தேர்வு எழுதும்போது நல்ல கண்டிப்பாக ஹயக்ரீவரை வழிபட்டு நீட்டு தேர்வு எழுதுங்க. அடுத்தால நம்ம வந்து ஒரு நம்ம இன்றைக்கி மருத்துவமோ அல்லது நம்ம வந்து இன்ஜினியரிங் காலேஜோ இல்லை நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் ஒரு நல்ல படிப்புகளை படிக்கக்கூடிய அமைப்புகளோ நமக்கு உருவாகிட்டால் கூட அந்த நேரத்தில் ஏழரை சனி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடியது வந்து ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது தான் சனி. சனியை வந்து நம்ம எல்லோரும் மந்தக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம மந்தமாக இருந்துட்டால் அதை அப்படியே அவர் மெயின்டைன் பண்ண வச்சுருவார். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ஏழரை சனியில் வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்படி உயர்ந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பெற்றோர்கள் கஷ்டப்படக்கூடியவர்கள் அதிகமாக நம்மளுக்கு இந்த கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு பயம் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மகிட்ட வந்து இருக்கணும். நாளைக்கு வந்து படித்து நம்ம வந்து ஒரு சைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஹார்ட் ஒர்க் இருந்ததுன்னா இந்த 12லேருந்து 23 வயசு வரைக்கும் நமக்கு ஏழரை சனி இருந்தாலும் நம்ம வந்து என்ன செய்வோம், சூப்பராக நம்ம சைன் பண்ணுவோம். ஆனால் கண்டிப்பாக ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணலை, நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது பண்ணுறீங்க. ஒரு தடவை படிச்சுட்டு மெமரிட்டில் நிற்க மாட்டேங்குது, என் மூளையில் நிற்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடாது. பல தடவை படிக்க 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 தான் நிற்கும் அப்படிங்கிறது தான் ஏழரை. இப்படிலாம் படிக்கலை அப்படின்னா நம்மளுடைய கல்வி ஸ்கூலோடையோ அல்லது காலேஜை பாதியில் டிஸ்கன்டினியூ பண்ணுறதோடையோ இல்லாட்டா ஒரு அரியர்ஸோடையோ நின்றுட்டு நம்ம ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அதை நீங்கள் வந்து ஐயோ நம்ம ஒரு கஷ்டமான வேலைக்கு செல்ல வேண்டாம், நம்மளுடைய அறிவாளர் ஒரு நல்ல வேலைக்கு செல்வோம், நிறைய சம்பாத்தியம் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக 100% வந்து ஏழரை ஒன்று பண்ண மாட்டார். நான் இதுக்கு வந்து இந்த ஒரு கிட்டத்தட்ட 12 வயது இருக்கும்போது நான் இன்னும் சொல்லக்கூட போனால் ஒரு 5-6 வயதுலேயே நீங்கள் ஒரு மந்திரம், நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கையில் கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் அந்த மந்திரத்தை டெய்லி பாராயணம் பண்ண ஆரம்பித்தா உங்களுக்கு அந்த 12 வயதுலேருந்து 23 வயசு வரைக்கும் கூடிய ஏழரை சனியினுடைய கல்வி பாதிப்புகள் நீங்கும் அப்படிங்கிறத நான் நிறைய என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு அந்த மந்திரத்தை கொடுத்து அவங்க அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ண செய்து அவங்க அந்த ஏழரை சனியில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து நல்ல காலேஜ் போயிருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, மகா சரஸ்வதியுடைய மந்திரம், அதான் வித்யா மந்திரம்னு சொல்லுவோம். நம்ம நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதோ கோயிலுக்கு போகிறோம், ஏதோ சாமி கும்பிட்றோம், ஏதோ காசை வேண்டுதலாக வச்சுக்கிட்டா மட்டும் ஜெயிச்சிட முடியாது. அப்படி இந்த மந்திர பாராயணங்கள் நம்மளை வந்து நம்ம வாழ்க்கையில் நம்மளை சக்ஸஸ் பண்ணும். அதில் மகா சரஸ்வதியுடைய மந்திரத்தை நீங்கள் உங்கள் குழந்தைகள் பேச ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்திலேருந்தே மெதுவாக சொல்லிக் கொடுத்து தினமும் 108 முறை வாழ்க்கையில் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தாச்சு அப்படின்னா அவங்க உயர்ந்த அந்தஸ்துள்ள நம்முடைய கல்விக்கும் நல்ல ஒரு நல்ல அந்த கல்வியின் மூலம் ஒரு நல்ல வேலைக்கு அவங்களால போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மந்திரம் சரஸ்வதி மந்திரம். ஸரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பௌதுமே சதா. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வந்துச்சுன்னா கல்விக்கு வேறு எந்த கடவுளையும் நீங்கள் கூப்பிட வேண்டாம். உங்கள் பிள்ளைகள் படிக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 3-4 வயசுலேயே இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துருங்க. ஒரு நாளைக்கு 108 100 வச்சுக்கிட்டாலும் 360 நாளைக்கு 36,500, 3 வருஷம் சொன்னால் 1 லட்சம். அப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வயசில் அந்த குழந்தைக்கு மந்திரம் சொல்கிறீங்க. ஒரு 5 வயசுலேருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டு 108 தடவை சொல்ல ஆரம்பிச்சிட்டுன்னா அதுக்கு 10th படிக்கும்போது அந்த குழந்தை 3 லட்சம் மந்திரத்தை தாண்டி சொல்லிகிட்டு இருக்கும். அப்போது அந்த குழந்தைகளுக்கு கல்வி மேலே அதிக ஈடுபாடு இருக்கும். கல்வி அப்படியே ஒரு காதல் பண்ணக்கூடிய சக்தி கிடைக்கும். இம்மா எனக்கு தமிழ் பிடிக்குது, எனக்கு மேக்ஸ் ரொம்ப வருது, சயின்ஸில் எனக்கு ஆர்வம் இருக்குது, ஹிஸ்ட்ரி ஜாகிரபியில் ஆர்வம் இருக்குது, இப்படி எனக்கு நான் இந்த மாதிரி துறைக்கு போவேன், இந்த மாதிரி துறையில் சைன் பண்ணுவேன். அப்போது ஏழரை சனியில் நீங்கள் சாதனையாளர்களாக, கல்வியின் சாதனையாளர்களாக ஆக வேண்டும் என்றால் இந்த மந்திரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். இதை நல்ல அந்த துணையோடு நீங்கள் பயணம் பண்ணுங்கள். நன்றி. தெய்வீகம் Marimuthu 9842521669. இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஆகிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அல்லது நீங்கள் ஜோதிடத்தை செல்ஃபோனில் தான் கேட்கணும்னு வச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name of birth இதெல்லாம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தருவேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.